பேங்க்கில் போடுவாங்க. கலை ஹாய் காயு சீஸ். லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் லைக் போட்டு விட்டேன் வரேன். ராமலிங்கம் பிரதர் கோச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, உங்களுக்கு ஒரு வங்கி சொந்தமானால் என்னவெல்லாம் செய்வீங்க? முதல்ல இப்படி கேளுங்க பில்லியனர், உங்கள் கையில் ஒரு காவல்துறையே வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்களேன். எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் கேளுங்க. ஆமாம், குத்தம்தான். ஏன் திவ்யாம்மா இப்படி பேசுகிற? சிங்சான் மோகன், எங்கேருந்து பேசுகிறீங்க சிங்சான்? நல்லா இருக்கீங்களா? மோகன் தம்பி, எந்த ஊர் உங்களுக்கு? Member live video time Sheen membership join பண்ணுங்கள் முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம் டைம் எல்லாம். எப்பயுமே எங்கள் அக்கா பேரழகு தான். என்னக்கா? ஆமாம் தம்பி. மெம்பர்ஷிப்பில் இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா என்கிட்ட கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, கேட்காம ஜாயின் பண்ணால் அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. Member live video time tell me no tell. Billionaire APJ கனவு காணுங்கன்னு சொன்னார் தான். ஆனால் நீங்கள் ரொம்ப கனவு காணுவீங்க போலயே. நீ என் இனமடா. நீங்கள் கால பயணம் செய்ய முடிந்தால் எந்த ஆண்டுக்கு சென்று என்ன செய்வீர்கள்? இது சூப்பரான கேள்வி தெரியுமா? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த வருஷத்தில் போய் அதை கண்டிப்பாக மாற்றி எழுதி அமைப்பேன். உன் மனசுல பாட்டுத்தான் இருக்குது. வாங்க அழகான நட்சத்திரங்கள். சூப்பரு. படிக்கணுமா ஃபுல்லா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது, இதில் உன்னை மட்டும் பாடும் பூயில், தினம் எண்ணி எண்ணி வாடும் பெண்மையில், மனசு முழுதும் சருகாய் கருக மயங்கும் நினைவும் மெழுகாய் உருக. நீங்கள் எழுதுனது தான் நான் படித்தேன். அது கரெக்டாக தப்பாக எனக்கு தெரியாது. ஓகேவா? அழகான நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஸ்மைலிகள் நீங்களும் பதில் சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல. பில்லியனர் நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னு முதல்ல சொல்லுங்கள். பணம் பணக்காரனிடம் மட்டுமே தங்குகிறது, ஏழையிடம் தங்குவதே இல்லை. ஏன்? சரியான பதில் தேவை. ஏன்னா அது அப்படித்தான். ஆண்டவன் வந்து பணக்காரங்களெல்லாம் பணக்காரங்களாக்குவாங்க, ஏழைகளெல்லாம் ஏழைகளாக்குவாங்க. இதுக்கு கூட ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? பட்ட கால்லேயே படும், கெட்ட குடியே கெடும். ஓகேவா? ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஏழையாக இருந்துட்டு பணக்காரங்களா ஆகுறாங்க அப்படின்னா அது ரொம்ப அதாவது எல்லார் வீட்லேயும் நடக்காது, ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஆனால் பணக்காரங்கிட்ட பணம் சேர்ந்துட்டே தான் இருக்கும்.
அதுக்காக இவங்க வந்து கஷ்டப்படாமல் இருக்காங்களா, இல்லை ஒரு சீட்டு அந்த மாதிரிலாம் போட்டு பணம் சேர்க்காம இருக்காங்களா, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே நடக்காது. பயனில்லை கார்கோடகா பயனில்லை. அக்கா அது எப்படி ஜாயின் பண்ணணும்? கலை சைடில் ஒரு எஸ் சிம்பிள் தெரியுதா? அதை டச் பண்ணி போனீங்க உள்ள அப்படின்னா மெம்பர்ஷிப் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா அமௌண்ட் இருக்கும். உங்களுக்கு எந்த அமௌண்ட் கெட்டி ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களை டிசி மார்வில் நடிக்க ஒப்பந்தம் செய்தால் என்ன கதாபாத்திரம் ஏற்று நடிப்பீர்கள்? முதல்ல அவங்க ஒப்பந்தம் செய்யட்டும், அதுக்கப்புறம் சொல்லுவோம். முதல்ல எங்கள் வீட்டுக்காரர் விடுறாரான்னு பார்க்கணும்ல. நான் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. ஓகேவா? நடக்காத காரியமே இந்த பில்லியனருக்கு வேலையாக போச்சு. பில்லியனர், நான் 2013க்கு போகணும்னு ஆசைப்படுவேன். நான் 2000 சேம் திவ்யா, நானும் 2013க்கு போகணுன்னு தான் ஆசைப்படுவேன். அந்த வருஷத்தில் தான் என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்துச்சு. கண்டிப்பாக அதை போய் சரி பண்ணுவேன். ஹலோ வாங்க இரணியன், எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கப்பா, எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பிரகாஷ் தம்பி, சாப்பிட்டீங்களா? ஹாய் இரணியன், டீ குடிச்சியா தம்பி? போய் என்ன பண்ணுவீங்க ஸ்மைலிகள்? 2013க்கு போய் என்ன செய்வீங்க? அதெல்லாம் ரகசியம் சொல்ல முடியுமா? எல்லோரும் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நட்சத்திரம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Okay. Billionaire, I liked your questions. ஆமாம், நல்லா இருக்கீங்களா சகோதரி? உடம்பு பரவாயில்லையா? பரவாயில்லை. வாங்க தேவராஜன் பிரதர், மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?